DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்றைய பதிவில் கல்லீரல் பாதிப்புக்கான காரணங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம உடம்புல மிகப்பெரிய பணிகளை செய்கிறது நம்ம கல்லீரல். உணவு செரித்தலாகட்டும், நுண்ணுயிர் கிருமிகளை அது தாக்கி உடலை பாதுகாப்பதாகட்டும், நமக்கு அவசரமான நிலைகளில் ஆற்றல் தேவைப்படும் தன்மையாக இருக்கட்டும், இப்படி எல்லா இடங்கள்லையும் ஒரு முதன்மையான வேலையை செய்வது கல்லீரல். ஆனால் நம்ம இன்றைய காலகட்டத்தில் நம்ம உணவு முறை, வாழ்க்கை முறை மாற்றங்கள்னால பல வகையான பிரச்சனைகள் இந்த கல்லீரலுக்கு ஏற்படுது. அதை பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோம்னா கிருமி தொற்று. இது எல்லோருக்குமே தெரிந்ததுதான். நம்மளுடைய வெயில் காலங்களில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மஞ்சள் காமாலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வர்றதுண்டு. இதற்கு காரணம் வைரஸ் கிருமி தொற்று. இதில் hepatitis A, hepatitis B, hepatitis C and hepatitis D அப்படின்னு பல வகைகளாக பிரிக்கிறாங்க. முதல்ல இந்த ஹெப்படைட்டிஸ் ஏ அப்படிங்கிறது சுகாதாரமற்ற தண்ணீர் மற்றும் உணவு மூலியமாக பரவுறது. இது ஒரு சாதாரண பிரச்சனை தான். இது கொஞ்ச காலத்திலேயே நமக்கு சரியான வைத்தியம் பண்ணும்போது சரியாயிரும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஹெப்படைட்டிஸ் பி. இது நாட்பட்ட கல்லீரல் நோயை ஏற்படுத்தும். இதையும் நம்ம சரியாக கண்டுபிடிச்சி வைத்தியம் பண்ணணும். மூன்றாவதாக ஹெப்படைட்டிஸ் சி, ஒருவர் பயன்படுத்திய ஊசியை மற்றவர் பயன்படுத்தும் பொழுது ஏற்படுகின்ற தொற்று. அடுத்தது ஹெப்படைட்டிஸ் டி. இது ஹெப்படைட்டிஸ் பி இருப்பவங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் அதிகமாகும் பொழுது ஹெப்படைட்டிஸ் டி அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். சரிங்க, இது கிருமி தொற்றுனால வந்தது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை முறை தான் மது அருந்துதல். இந்த மது அருந்துதல்னால இன்றைக்கு பல பிரச்சனைகள் இருக்குங்க. அதில் முதன்மையான பிரச்சனை நமக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கின்ற கல்லீரலை பாதிப்பது தான். மது குறைந்த அளவு தான் நான் எடுக்கிறேன் அப்படின்னாலும் பிரச்சனை தான். நாட்பட்ட அளவில் கொஞ்சமாக எடுக்கிறது அல்லது ஒரு நாளைக்கு அதிகமாக எடுக்கிறது, இப்படி எந்த வகையில் மது உள்ளே போனாலும் அது படிப்படியாக கல்லீரலை பாதிக்கும். முதலில் கல்லீரலில் ஒரு கொழுப்பு படலமாக அது பாதிக்கும். அப்போ கல்லீரலில் கொழுப்பு படலமாக அது படியும் பொழுது கல்லீரல் வீங்க ஆரம்பிக்கும். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா கல்லீரல் தனக்குத்தானே ரிப்பேர் செஞ்சுக்கிற கெப்பாசிட்டி இருக்குது. அதனால தான் நம்ம மது அருந்துபவர்கள் ஆரம்ப கட்டத்தில் அவங்களுக்கு எந்த அறிகுறியுமே இருக்காது. அவங்க என்ன நினச்சிக்குவாங்க, ஏன் உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்குது, எனக்கு ஒன்றுமே பண்ணுறதில்லை அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா இது கல்லீரல் தன்னைத்தானே சுத்திகரிக்கும் நிலை. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த வீக்கமான கல்லீரல் தன்னைத்தானே சுத்திகரிக்க முடியாமல் சுருங்கி சின்ன உறுப்பாக மாறிடும். அதை தான் லிவர் சிரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம உடம்பை பாதுகாக்கின்ற வேலையும் அது படிப்படியாக குறைத்து கொள்கிறது. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மிக அதிகமாக இருக்கிறது என்னன்னா ஆல்கஹால் குடிக்கல, எந்த வகையான புகைப்பிடித்தலோ எந்த வகையான பழக்கங்களும் இல்லை அப்படின்னாலும் அவர்களுக்கு கல்லீரல் பாதிப்பு ஏற்படுகிறது. இதற்கு அடிப்படை காரணம் நம்ம சாப்பிடுகின்ற உணவு முறை தான் காரணம். இதை பற்றிய விழிப்புணர்வு இன்றைக்கு பல பேருக்கு கிடையாது. என்ன காரணம்னு பார்க்கலாம்.
நம்ம மாவு பொருட்கள் சாப்பிட்றோம், கொழுப்பு உணவுகள் சாப்பிட்றோம். இப்படி பல வகையான உணவுகளை நம்ம பசி தீக்கு தேவையான அளவு இல்லாமல் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது அது கழிவுகளாக மாறுகிறது. எப்படின்னா, பொதுவாகவே கல்லீரலுக்கு ஒரு பண்பு இருக்குது. அது என்ன பண்பு? நம்ம உணவு சாப்பிடும் பொழுது நம்ம ஆற்றலுக்கு அதிகமாக இருக்கிற உணவை அது கிளைகோஜன் அப்படிங்கிற ஒரு ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணி கல்லீரலை சேமித்து வைக்கும். இந்த ஃபேட் எதற்குன்னா, நமக்கு ஆபத்து காலங்களில் உணவு கிடைக்காதப்ப இந்த ஃபேட்டை உடைத்து அது ஆற்றலாக மாற்றும். ஆனால் நம்ம இன்றைய கால சூழலில் நமக்கு விரதம் அப்படிங்கிற ஒரு பண்பே இல்லை, எப்பொழுதுமே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். அப்படி சாப்பிட்டாலும் பரவாயில்ல, அதற்கு தேவையான உடற்பயிற்சியும் கிடையாது. செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவோம். இதனால் என்ன ஆகுது, கல்லீரலில் படிப்படியாக கொழுப்பு படிஞ்சுக்கிட்டே இருக்குது. நாளடைவில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கல்லீரல் வீங்கி அதற்கப்புறம் சிறுத்து போகும். இதை லிவர் சிரோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. கல்லீரல் வீக்கத்தை 3 நிலைகளாக சொல்வோம். Stage 1 fatty liver, stage 2 and stage 3 அப்படின்னு சொல்லுவோம். இது பல வருடங்களுக்கு எந்த அறிகுறியுமே இல்லாமல் இருக்கும். அடுத்தபடியாக கல்லீரலுக்கு ஏற்படுகின்ற ஆட்டோ இம்யூன் டிசீஸ், தன்னுடல் தாக்குதல் நோய், இதனாலேயும் கல்லீரல் பாதிக்கப்படும். அதற்கப்புறம் பரம்பரை காரணிகளும் இருக்குது. வில்சன்ஸ் டிசீஸ் போன்ற பிரச்சனைகள்லையும் கல்லீரல் பாதிக்கும். கடைசியாக ஆனால் மிக முக்கியமானது என்னன்னா, மருந்து மாத்திரைகள் நம்மளோட ஓவர் the counter அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு ஏதாவது ஒரு வலி இருக்குது அல்லது ஏதாவது சளி பிடிச்சிருக்குன்னா ஓவர் the counter போய் மருந்துகள் வாங்கி சாப்பிட்றோம். அப்படி பல மருந்துகள் நீண்ட நாட்களுக்கு மருத்துவருடைய அறிவுரை இல்லாமல் எடுக்கும் பொழுதும் கல்லீரல் பாதிப்பு ஏற்படுகிறது. கடைசியாக மூலிகை மருந்துகளுக்கு வந்துடுவோம். இன்னைக்கு மூலிகை மருந்துகள் உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிற விளம்பரங்கள் நிறைய வந்திருக்கனால தனக்கு அந்த மூலிகை தேவையா இல்லையா அல்லது அது சுத்தமான மூலிகையா சரியாக தயாரிக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு அடிப்படை நம்மளோட சிந்திக்காம நிறைய மூலிகைகளை அளவுக்கு அதிகமாக எடுக்கும் பொழுது அல்லது தரமாக தயாரிக்காத மருந்துகளை எடுக்கும் பொழுதும் கண்டிப்பாக கல்லீரல் பாதிக்கும். சரி நேயர்களே, இன்றைக்கு கல்லீரல் பாதிப்புக்கான சில காரணங்களை நம்ம இந்த நிகழ்ச்சியில தெரிஞ்சுக்கிட்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.